Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், நம்ம சிங்கப்பெருமாள் கோயிலில் வந்து வைகாசி பிரம்மோற்சவம் நடந்துட்டு வருது. ஸோ இன்றைக்கி ஒன்பது நாள் ஆஹ், உற்சவம். ஸோ ஒன்பதாவது நாள் என்ன உற்சவம்னு பார்த்தீங்கன்னா புஷ்ப பல்லாக்கு. ஸோ புஷ்ப பல்லாக்கில் ஸ்ரீ பிரகலாதவரதன் ஆஹ், மற்றும் நாச்சியார்களுடன் வந்து திருவீதி வரா. ஸோ அந்த புஷ்ப பர பல்லாக்கை எவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்றத வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.